விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக அமையுது? இப்போ என்ன விசேஷம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி கிரகமாக ஆறில் உட்கார்றாரு. வரவு உண்டு, செலவு உண்டு. செலவை காட்டிலும் வரவுகள் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய பேங்க் பேலன்ஸை கொடுக்கும். இப்போ அர்த்தாஷ்டம சனினால் பேங்க் பேலன்ஸு பாதிக்குமா? பாதிக்காது. ஒன்றும் கவலையே வேண்டாம், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா? கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது நான் கேட்குற இடத்துல எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சரி, நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா? ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ண முடியாது, இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, கட்டின வீடு அப்படியே இருக்கேன்னு என்ன அது எப்படி தொடருமா? இந்த மாதத்தில் இல்லை. ஆஸ் யூஷுவல் நடந்துகிட்டு இருக்கிறதுல எந்த விதமான தடையிலும் அதுலேயும் சில விதமான ஆள் பற்றாக்குறையினால் வேலை நிற்கும் வேலை நிற்கும் ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கு பணப்புழக்கம் எப்படி இருக்கும், எனக்கு நான் கொடுத்த இடத்துல பணம் வருமா, வந்த இடத்துல வந்தால் தான் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய செலவினங்களை சரியான முறையில் திட்டமிட்டால் பணப்புழக்கம் சரளமாக இருக்காது. எதிர்பார்க்கக்கூடிய எச்சரிக்கை, உடல் ரீதியான எந்த பிரச்சனையெல்லாம் பயந்துக்க வேண்டாம், தேவையில்லாத மனக்குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் மூணாம் தேதி. கார்த்தால ஒரு ஒம்பது ஐம்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து ஆறு அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். அதுக்கடுத்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி.
அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப இருபத்தஞ்சி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள், உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலித பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்ப்போமா? விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக அமையிறது? பொதுவாக விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய். விருச்சிக ராசிக்கு யார் யார்? விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் முழுமையாக இவங்கெல்லாம் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் இன்னொரு வீடு, செவ்வாய்க்கு இன்னொரு வீடுங்கிற சொல்லக்கூடிய மேஷத்தில் ஆட்சி கிரகம் பெறுறார். இப்போ விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்குல சனி. விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டில் பகவான் குரு. இப்போ என்ன விசேஷம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி கிரகமாக ஆறில் உட்கார்றாரு. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக உட்கார்றவர் அர்த்த நாலு கூடியவர் நாலுல உட்கார்றாரு. விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு வேண்டியவர் பகவான் குரு ஏழாம் இடத்துல உட்கார்றார். ஏழுல மாதத்தின் முற்பகுதி குரு, சூரியன், புதன், சுக்கிரன் சேர்றாங்க. மாதத்தின் பிற்பகுதியாக பதினாலாம் தேதிக்கு மேலே சூரியனும் சுக்கிரனும் மிதுனத்துக்கு போயிடுறாங்க. அப்போ ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பார்ட்டு, ஏன்னா ராகு பகவான் அஞ்சாம் வீட்லேயும் கேது பதினொன்றுலையும் இருக்கிறார். பிரமாதமான ஒரு சூழலை கொடுத்துரும். ஜூன் மாதம் பதினாலாம் தேதி முடி எதையாவது நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு சூழலை விருச்சிக ராசிக்கு தரும். என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும்? நாம் ஒரு இப்போ ஒரு இப்போ க உத உதாரணத்துக்கு விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கல்வியிலேருந்து எடுத்துக்கலாம், மாணவ பருவத்திலேருந்து எடுத்துக்கலாம், எல்லா விதமானதும் பாசிட்டிவாக நடக்கும்.
சார், அர்த்தாஷ்டம சனி பாசிட்டிவாக நடக்குமா? ஏன்னா அர்த்தாஷ்டமங்கிறது நான்காம் வீடுங்கிறது வந்து கல்வி தான். அதில் வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார், அது பாசிட்டிவாக இருக்குமாங்கிற கேள்வி வரும் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழலில் டெஃபினட்டாக வரும், பயப்படவே வேண்டாம். அர்த்தாஷ்டம சனினால கல்வி கெடுமா? கெடாது. எதிர்பார்க்கக்கூடிய, ஏன்னா ஏழாம் வீட்டில் இருக்கிற குரு புதன் எல்லாமே நல்ல பலனை தரணும், தருவார். அதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவ மாணவியர்களுக்கு இருக்குது, அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் இருக்குது. இதை அதை தாண்டி இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி கல்லூரி படிப்பு முடிச்சுட்டோம், நான் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், அதெல்லாம் நமக்கு செலக்டிவாக இருக்குது, செலெக்ஷனாக இருக்குது, நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்குமா, பொருளாதார மேம்பாடு கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனினால நீங்கள் பாதிக்கப்படுறதில்லை. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கல்யாணம் ஆகுமா? அவங்களுக்கு ஆகும். ஏன்னா ஏழுக்கு அதிபதியும் அங்கே இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல குருவும் இருக்கிறார். ஏழுக்கு அதிபதி பகவான் சுக்கிரன், ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் மட்டும் இல்லாமல் தனக்காரகன் ரெண்டாம் வீட்டுக்கார குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற குரு. இப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுத்து புத்திரத்தன் கொடுக்கணும், அது அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதியும் பகவான் குரு அங்கே சேர்றாரு. குருவும் சுக்கிரனும் சேரலாமா? சேரலாம். எங்கே சேர்றாரு? சுக்கிரனுடைய வீட்டில் சேர்றாரு. யாரோடலாம் சேர்றாரு? அஷ்டமாதிபதியோடு சேர்றாரு, ஜீவனாதிபதியோடு சேர்றாரு. ஜீவனாதிபதி பத்துக்கு வேண்டிய பகவான் சூரியன். அதனால் நல்ல நிலையில் குறிப்பாக அவர் சேர்றது ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். அப்போ கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு நல்லதை கொடுக்கும், நல்ல விழுக்காடுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பட் கேட்ட இடம் கிடைக்குமா அப்படிங்கிறதுல சில சிக்கல் கொடுக்கும். நான் கேட்ட காலேஜில் கிடைக்கல, கேட்ட கல்லூரி கிடைக்கிறது இல்லாமல் கேட்ட ஸ்கூல் கிடைக்கல அப்படிங்கிறதுல வந்து அந்த அர்த்தாசிரம சனியில் சின்ன ஒரு சர்க்கிளை கொடுக்கும். ஆனால் கல்வி கிடைச்ச இடத்துல நம்ம சக்ஸஸ் பண்ணணும், கவலை வேண்டாம். அதற்கு இந்த கிரகங்கள்லாம் வலுவான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை தான் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். கிடைக்கிற இடத்துல நம்ம சக்ஸஸ் ஆகிடுவோம். ஆனால் நம்ம கேட்ட இடம் கிடைக்கலங்கிறத வருத்தப்படக்கூடாது. சார் அப்புறம் எல்லா கிரகமும் நல்லா இருந்தால் அப்புறம் அப்படி ஜோசியம் பார்ப்பீங்களா? இந்த கிரகம் இப்படி இருக்கும்போது அப்படி தான் இருக்கும். சுகங்களை கிடைக்குமா? அந்த சுகம்தான் மன வருத்தம், வேறு ஒன்றும் கிடையாது. நான் நான் எதிர்பார்க்கக்கூடிய காலேஜஸ் கிடைக்கல, நான் கிடைக்கக்கூடிய ரிவார்ட்ஸ் எனக்கு மறு மார்க் வாங்கலை, அதுதான் சார் வந்து ஸ்கூலுக்கு வேணும்னு கேட்டால் வேறு வழி இல்லை. பட் இப்படி தான் இருந்தாகும். ஆனால் நாம் மற்ற மற்ற அந்த ஆரோக்கியத்துக்கான ஒரு மனோநிலைக்கு நம்ம வரணும் இல்லையா? அந்த ஆரோக்கியமான மனோநிலைக்கு வர்றதுக்கு இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். ரெண்டும் இருக்கும். இப்போ இதுவும் நம்ம பார்க்க வேண்டியது, அதுவும் பார்க்க வேண்டியது. அதை பார்க்க வேண்டியதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இதுதான் உண்மை. ஆஃப்டர் that கல்யாணம் ஓகே, கல்யாணம் நடந்துடும், கல்யாணம் நடந்துடும், குழந்தை பிறகு ஓகே. தென் அடுத்தது நம்மளுடைய பணம் சரளமாக புழக்கத்தில் இருக்குமா? சரளமான புழக்கத்தில் இருந்தால் அந்த பணம் நமக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்குமா? வரவுக்கு மீறி செலவு இருக்குமா? செலவுக்கு தகுந்த மாதிரி வரவு வருமா? வரவு உண்டு, செலவு உண்டு. செலவை காட்டிலும் வரவுகள் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய பேங்க் பேலன்ஸை கொடுக்கும். இப்போ அர்த்தாசிரம சனினால் பேங்க் பேலன்ஸு பாதிக்குமா? பாதிக்காது. ஒன்று கவலையே வேண்டாம், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா? கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது நான் கேட்குற இடத்துல எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன், கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். கிடைக்கிற இடத்துல எனக்கு வந்து நல்லா இருக்குமா, நமக்கு சுகமாக இருப்பேனா? டெஃபினட்டாக. சரி, நான் ஏதாவது அப்பழு கட்டுறவனா இருப்பேனா, எனக்கு அந்த மாதிரிலாம் கிடைக்குமா, நான் ஏதாவது தொந்தரவு இல்லை ஏதாவது மா ஆ இந்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறவங்க மட்டும் இந்த கவனமாக காக்கணும். தேவையில்லாத பழிபாவங்களுக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. யாரோ செய்த பழியை யாரோ ஏற்றுக்க வேண்டிய அவசியம் வரும். முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு யாரோ செய்த பழியை ப நாம் ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் உங்களை அந்த கிரகம் கொண்டு வச்சிரும். இதுதான். ஏன்னா இவர் நிரந்தரமாக அங்கேயே இருக்க போகிறார். ஏறத்தாழ ரெண்டரை வருஷம் அஷ் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் முடிய ஏறத்தாழ அங்கே தான் இருக்க போகிறார். மாதம் மாதம் இந்த கிரகங்கள்லாம் மாறி மாறி வரும். ஆனாலும் கூட இந்த அர்த்தாஷ்டம சனியிலலாம் என்னெல்லாம் இடைஞ்சல் வரும் அப்படிங்கிறத ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு காரியத்தை நமக்கு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆகிடும், அதனால் இருக்கக்கூடிய நெகட்டிவை நம்ம சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். இம்ப்ளி ஏன் ஏன் அதை அதை அப்போயே பண்ணியிருக்கலாம், அப்போயே அந்த ஆர்டர் எடுத்துருக்கலாம், டிசிஷன் எடுத்துருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இது வரும் இல்லையா? அது பண்ணாமல் இப்போ பண்ணுவாங்க. இப்போ பண்ணும்போது நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய என்ன ரீசன் அப்படின்னா, சரீரத்துக்கு உதய, அதாவது அந்த ராசிக்கு உடையவர், விருச்சிக ராசிக்கு உடையவர் ஆறாம் வீட்டில் போய் உட்காந்துட்டு சனி பார்க்குறார். அப்போ விவகாரம் இப்போ அது பூதாகரமாக எடுத்து தலை தூக்கும். இதுதான் உண்மை. அப்போ செய்யாத அந்த கிரகம் இப்போ செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இப்போ அதுக்கு ஆறில் செவ்வாய் உட்கார்றார். ஆறில் செவ்வாய் உட்காரும்போது நன்மை தானே, நன்மை தான். ஆனால் சனி பார்க்கிறாரே, அப்போ சனி பார்க்கும்போது என்ன ஆகிடும், அந்த மாதிரியான இடையூறு தைரியம் குறையும் இல்லையா? இதுதான். ஆகையினால ஏன் அன்றைக்கே செஞ்சுருக்கலாம், இன்றைக்கி செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சூழலில் நமக்கு ஒரு உருவாக்கும். அதுதான் உண்மை. இதை இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு பக்கம். இது வேலை செய்கிறவர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சந்தித்து தான் ஆகணும். அண்ணன் தம்பிகளை ஒற்றுமைகள்லையும் சில சில மனஸ்தாபங்களை உறவு முறைகளையும் நமக்கு அந்த ஒரு சிக்கல்களை கொடுக்கும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். விவசாய பணியில் இருக்கிறவங்க பக்கத்து காடு இந்த காட்டில் இருக்கிறவங்களுக்கான சின்ன சின்ன மனபேதங்கள் வரும். அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். விளைபொருளை நம்ம விளைச்ச விளைச்சலுக்கான பொருள்கள் தகுந்த விலை கிடைக்கலையேங்கிற வருத்தமும் இருக்கும். அதற்கான ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு அந்த கிரகங்கள் பண்ணும். இதெல்லாம் நமக்கு வந்து நெகட்டிவாக பாசிட்டிவாக, நெகட்டிவ் தான். ஆனாலும் பாசிட்டிவாக நமக்கு என்ன வேணும், நமக்கு வித் நம்ம நம்ம விளைவித்த பொருள்கள் சரியான விலையில் விற்கணும். சரியான விலையில் விற்கக்கூடிய பொருள்கள் நமக்கு பணமாக வந்து நம்ம வீட்டில் வந்து சேரணும். இதானே. இதற்கு தடை இருக்குமா? ஒரு தடைக்கு இடையில அந்த பொருள்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன தடையை மழை நீங்கள் அறுப்பறுக்க உதாரணத்துக்கு அறுவடை செய்யக்கூடிய நாளில் மழை பெஞ்சால் அது ஒரு சின்ன எடை தடை, வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ தான். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட்டு நீங்கள் அதை வந்து லாஸோ அல்லது லூஸோ விட்டு தான் வேணும், வேறு வழியே இல்லை. இதெல்லாம் இந்த கிரகம் பண்ணும், இவ்வளோதான். என் காட்டுக்கு மட்டும் என் ஊரில் மட்டும் மழை பெய்யுது, அவர் இல்லையே, ஏன் நான் நான் விளைச்சல் விளை வைக்கும் போது மழை இல்லையே, அவர் விளை இந்த மாதிரியான மன பேதங்கள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்தால் தான் அந்த கிரகம். அதனால் இது வரும். விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி, கலைத்துறையில் இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை தரும். சரி, நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா? ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ண முடியாது, இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, வாங்கின நிலத்தில் வீடு கட்டலாமா? இல்லை, இப்போ இல்லை. கட்டின வீடு அப்படியே இருக்கே நின்று அது எப்படி தொடருமா? இந்த மாதத்தில் இல்லை. ஆஸ் யூஷுவல் நடந்துகிட்டு இருக்கிறதுல எந்த விதமான தடையிலும் அதுலேயும் சில விதமான ஆள் பற்றாக்குறையினால் வேலை நிற்கும், வேலை நிற்கும். ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மேலே எனக்கு மேலே டெபுடேஷன் போகிறதுக்கூடியது, ப்ரமோஷன் அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவு கிடைக்காது. அதை நம்ம கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது ஒரு பக்கம். இதுக்கடுத்தது இப்போ வந்து நிறைய காவல்துறையில் இருக்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, அதுக்கடுத்து வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு மாதம் வந்து அவங்களுக்கு அனுகூலம் இல்லை. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம திட்டமிடணும். சின்ன சின்ன வந்து சர்க்கிள்லேருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டியது இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க தள்ளி போடுறது நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க தள்ளி போடலாம். இந்த மாதிரி காரியங்கள் செய்வது, தள்ளி போடுவது சிறப்பானது, ஒரு பலனை தரும். இது ஒரு பக்கம். அதுக்கடுத்து என்னுடைய கேள்வி அப்படிங்கிற ஒவ்வொரு விருச்சிகராசி என்பவர் என்ன கேட்குறாங்க, எனக்கு பணப்புழக்கம் எப்படி இருக்கும், எனக்கு நான் கொடுத்த இடத்துல பணம் வருமா, வந்த இடத்துல வந்தால் தான் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய செலவினங்களை சரியான முறையில் திட்டமிட்டால் பணப்புழக்கம் சரளமாக இருக்காது. ஏன்? மாதத்தின் முற்பகுதி மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக, பிற்பகுதி எல்லா கிரகங்களும் அனுகூலம்லாம் போகுது. அதனால் இந்த மாதிரி காலகட்டத்தில் கவனமாக நம்ம கையாண்டோமானால் கண்டிப்பாக ரிசல்ட்டு நல்ல நம்ம பாசிட்டிவான ஆன்சர் வருங்கிறத சொல்லி, எதிர்பார்க்கக்கூடிய எச்சரிக்கை, உடல் ரீதியான எந்த பிரச்சனையெல்லாம் பயந்துக்க வேண்டாம், தேவையில்லாத மனக்குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உஷ்ணமான கிரகங்களும் அதேமாரி சாப்பாட்டுலேயும் உதாரணம் நம்ம என்ன எப்படி உபயோகப்படுத்துகிறோங்கிறதையும் நம்ம வந்து தெளிவாக என்ன சொல்லுவோம், உணவு உணவு பழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை மட்டும் சரியாக பண்ணிங்க. இது மாதிரி பண்ணிட்டா இதுவே போதுமானது. இந்த காலகட்டத்துக்கு நம்ம என்ன என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய நம்மளுடைய மருத்துவத்தை சரியான முறையில் பயன்படுத்தணும், சோதனைகளை சரியான முறையில் செஞ்சுக்கணும், தேவையான அளவுக்கு ஒரு செக்யூரிட்டியை நம்ம வந்து நம்ம உடல் ரீதியாக ஒரு க முன்னெச்சரிக்கையை நம்ம பண்ணணும். இந்த காஷன் அதுதான். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லா விதமான சிறப்பான அம்சமும் இருக்கும். சரளமான பணப்புழக்கம் இல்லைனாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு திட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்லி, விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டமான எண் ஒம்பது மூணு, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான ரத்தினம் பவழம், அதிர்ஷ்டமான தெய்வம் முருகபெருமான். இவர் வழிபட்டு எல்லா விதமான ஏகபர சுகங்களை பெறுங்கள். செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு இருக்கிற முருகன் ஆலயத்தை சென்று வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.